அனைவருக்கும் வணக்கம். TN set ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து டேட் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நமக்கு வந்து எக்ஸாம் டேட் வந்து ஏழாம் தேதி அண்ட் எட்டாம் தேதி வந்து நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து தள்ளி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இது வந்து யூனிவர்சிட்டியில் வந்து ப்ரெஸ் ரிலீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it is informed that the state level eligible test set examination scheduled on seventh and eighth June twenty twenty four is postponed due to the technical reasons. The revised date will be intimated later அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் திருத்தப்பட்ட அந்த டேட் இது எல்லாமே பின்னாடி அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஏழாம் தேதி அண்ட் எட்டாம் தேதி நடக்கிற இந்த எக்ஸாம்ஸ் வந்து இப்போதைக்கு என்ன வந்துருக்காங்கன்னா தள்ளி வச்சுருக்காங்க. ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஒரு சில பேருக்கு வந்து எக்ஸாம் சென்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடத்துல போட்டிருந்தாங்க. சரிங்களா? இப்போ ஒருத்தவங்க நாமக்கல் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. விழுப்புரம் கொடுத்தவங்களுக்கு வேலூர் இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ஸில் அவங்க கொடுத்த சென்டர் ஒன்று, ஆனால் அவங்க போட்டிருக்கூடிய சென்டர் ஒன்று, அந்த மாதிரிலாமே இருந்துச்சு. ப்ளஸ் வந்து இன்னும் ஒரு சில ரீசன்ஸாக கூட இருக்கலாம். அதனால் எக்ஸாம் வந்து டேட்டை வந்து தள்ளி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ரிவைஸ்டு டேட் வந்தோடனே நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.